அடிகளார் தான் நினைச்சாரு.
ஆமாம்.
நான் சொல்லியிருந்தேன் அண்ணாமலை உங்களை பார்க்க சொன்னேன்.
அன்னைக்கு சதய விழா கூட நம்மளை அவர் தான் வரவேற்று கூட்டிட்டு போனார். ராஜராஜ சோழன் சார்.
மதிப்பையும் புகழையும் தேடிக்கொண்டிருக்கும் போது வள்ளுவம் எதனை வலியுறுத்துகிறது என்றால் அரசியலும் அது.
அனைவருக்கும் எங்களுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட உலக திருக்குறள் பேரவையினுடைய ரத்னகிரி கிளை, இந்த ரத்னகிரி கிளை கடந்த 47 ஆண்டு காலமாக மாணவர்களுக்கெல்லாம் போட்டிகள் நடத்தி ஆண்டுதோறும் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த நிகழ்ச்சி இப்பொழுது 47வது ஆண்டு நிகழ்ச்சி இப்பொழுது விழா தொடங்குகின்றது. இறைவணக்கம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை இல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அலர்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்று செல்வத்தை தேக்கும் படை. உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல்லென்னும் சொல். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வேண்டுதல் வேண்டாமை இல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கை களைவதாம் நட்பு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனின்று நன்று. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயினார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. வேண்டுதல் வேண்டாமை இல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராருங் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இந்த இனிய விழாவிற்கு வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய ரத்னகிரி சித்தர் தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் அவர்களை முன்னிலை வைக்குமாறும், குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் குருமகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களை இந்த விழாவினுடைய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அருளுரை வழங்குமாறும், இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குமாறு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் திருமிகு ஆர். காந்தி அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது வரவேற்புரை தமிழ்ச்செம்மல் கவிஞர் மா. ஜோதி அவர்கள், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட உலக திருக்குறள் பேரவையினுடைய செயலாளர். இந்த கடந்த 30-35 ஆண்டு காலமாக ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தினுடைய அந்த திருக்குறள் போட்டிகளை எல்லாம் ஆண்டுதோறும் நடத்துவதற்கு ஒருங்கிணைத்து எல்லா பணிகளையும் மிகச் சிறப்பாக செய்து வருகின்றவர். அவர் இப்பொழுது வரவேற்புரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
காலம் அறிவான் கருணை புரிவான், காலம் அறிவான் கருணை புரிவான், கோலம் மயில் மேவும் ரத்தனகிரியான் என்று எல்லாம் வல்ல பாலமுருகனை போற்றி வணங்கி, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழ்த்தாயை போற்றி வணங்கி, இந்த அருமையான விழாவில் வருகை தந்திருக்கின்ற அத்துணை உள்ளங்களுக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக உலகத்தின் பொதுமறையை உன்னத திருமறையை, உலகத்தின் பொதுமறையை உன்னத திருமறையை உலவுகின்ற தென்றலாய் உவந்து தந்தவரை, பொன்மொழி பொலிவோடு போற்றிடும் திருக்குறளை பன்மொழி பல நாடு தமதாக்கி கொண்டவரை, வண்டமிழ் நாட்டிற்கு வான் புகழ் தந்தவரை, தண்டமிழ் திருக்குறளே தாரணியின் நெறி என்று உய்ய வழி சொன்னவரை, உலகெல்லாம் ஏற்றவரை ஐயன் திருவள்ளுவரை அணிபணிந்து வணங்குவோம். கோவலத்தின் மக்களிடை குறள் நெறி பதிந்துவிட்டால் குவலயத்தின் மக்களிடையே குறள் நெறி பதிந்துவிட்டால் குதூகலம் மலர்ந்திடுமே, குற்றங்கள் குறைந்திடுமே, போருடன் பூசலும் பூன்றோடு மறைந்திடுமே, சீருடன் சிறப்பும் சிதறாத ஒற்றுமையும் வையத்தில் நிலைத்திடுமே, வாழ்க்கையெல்லாம் சிறந்திடுமே என்கின்ற உயர்ந்த எண்ணத்தில் தோன்றியதுதான் இந்த உலக திருக்குறள் பேரவை என்னும் ஓர் அமைப்பின்று உலக நலன் செழிக்க எடுக்கின்ற விழாவிற்கு குடும்பமாய் வந்திருந்து குதூகலம் தந்து குரல் முதல் பருக வந்திருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருக்குறள் பேரவை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தொடங்கிய பின் அவருக்கு பிறகு அதை வழி வழியாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டு சிறந்த திருக்குறள் தொண்டாற்றுங்கள் என்றெல்லாம் பாதை வகுத்து கொண்டு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் மாநில தலைவராக இருந்து அற்புதமாய் செயலாற்றி இந்த குறள் நெறி மாணவர் மத்தியிலே இளம் வயதிலேயே உள்ளத்தில் பதித்திட வேண்டும் என்ற ஒரு அருமையான கருத்தை சொல்லி அதுக்கு வேலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு அருமை தவத்திரு ரத்னகிரி பாலமுருகன் சுவாமிகளை தலைவராய் போட்டு அடியணி செயலாளராய் இணைத்து இந்த பணியை தொடர்ந்து செய்து வாருங்கள் என்று கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக சாமியின் துணையோடு இருந்து அற்புதமான இந்த பணியை ஒரு தெய்வ பணியாக ஏற்று நடத்தி கொண்டு வருகின்றோம். ஆரம்ப காலத்தில் ஒரு 300 புள்ளிகள் கலந்து கொண்ட இந்த போட்டிகளில் இன்று 3000 புள்ளிகள் கலந்து கொள்கிற அளவுக்கு அற்புதமாக சிறப்பாக இந்த தொண்டு வளர்ந்து கொண்டே வந்துவிட்டது. ஆரம்பத்தில் சுவாமிகள் ஒரு 15,000 20,000 செலவு பண்ணுவார் இதற்கு. இன்றைக்கி 2 லட்சம் ரூபாய் செலவாகிறது இந்த இதுக்கு. பரிசு மழை பத்திரிகையில் பார்த்திருப்பீர்கள். பரிசு மழையாக கொட்டி சொன்னார் சாமியை போதுமே 3000 கொடுக்கலாமேன்னு சொன்னதுக்கு சாமி சொல்கிறாரு, விலைவாசி ஏறி போச்சு, 5000 கொடு 7000 கொடுக்கலாம் என்று உயர்த்து கொண்டே போயிட்டார் அவர். இன்று அந்த நிலை மாணவர்களுக்கு ரொம்ப ஆர்வமாய் ஊட்டி மாவட்ட அளவில் இன்றைக்கி ஒரு 3000 பிள்ளைகள் இங்கே ஒருங்கிணைந்து இங்கே போட்டிகளில் கலந்து கொண்டு வருகிறார்கள் என்றால் அது நமது தமிழ் திரு பாலமுருகன் சுவாமிகள் ஊக்கம்தான் காரணம். அதுக்கெல்லாம் வழிகோலிய தவிர்த்திரு குன்றக்குடி அடிகளார் தான் காரணம் என்று சொல்லி பாராட்டி சுவாமிகள் இருவரையும் மெய் மொழி மொழி வணங்கி வருக வருக என்று முதற்கண் வரவேற்கின்றேன். அடுத்ததாக நமது இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது அருமை நண்பர் ராணிப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழகத்தின் துணிநூல் அமைச்சர், இப்படியெல்லாம் பல சிறப்புகளை பெற்ற அருமை நண்பர் காந்தி அவர்களை நெடுநாளியாக எனக்கு தெரியும். ஆரம்ப காலத்திலிருந்து அவர் எப்படியெல்லாம் இந்த தமிழுக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்து வருகிறார் என்று நாங்களாம் உடனிருந்து பார்த்தவர்கள். அந்த பெருந்தகை உங்கள் சார்பாக வருக வருக என்று அமைச்சர் காந்தி அவர்களை உளமாற வணங்கி வரவேற்கின்றேன்.
அடுத்ததாக நமது அன்பு அழைப்பை ஏற்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் விஞ்ஞானியாக திகழ்கின்ற ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து தலை சிறந்த விஞ்ஞானியாகி உலக அளவில் இன்று இந்தியாவின் சிறப்பை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற அருமை நண்பர் திரு ப. வீரமுத்துவேல் அவர்களையும் வணங்கி வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழுக்கு தொண்டு என்றால் ஆதி காலத்திலிருந்தே அவ்வை நடராஜன் அவர்களை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. கலைஞர் அவர்களுக்கு நெருங்கிய நண்பர். எது இருந்தாலும் கலைஞரோடு கலந்து பேசுவார், கலைஞரும் அவரை கலந்து பேசுவார். அத்தகைய நெருக்கமான அறிமுகம் கொண்ட அந்த அவ்வை நடராஜன் அவர்கள் தான் பெற்றெடுத்த மணிமுத்து தான் இங்கே அருள், அவர் அருள் பெற்ற அருள் தான் இங்கே வந்திருந்திருக்குது. அது தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குநராக இங்கே இருக்கின்றார். எனக்கு சென்ற ஆண்டு முன்னாண்டு தமிழ்ச்செம்மல் விருது கொடுக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர் பக்கத்திலே அவர் நின்று இருக்கின்றார். அந்த வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாக நினைவூட்டி அவருக்கு அவரையும் அருள் அவர்களையும் உளமாற வணங்கி வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக எங்களுடைய மாண்புமிகு மேலாண் நீதி அமைச்சர் ஞானப்பிரகாசம் ஐயா நீதி அரசர் அவர்களை இந்த தொண்டை பார்த்துவிட்டு தனக்கு வைப்பு நிதியாக ரூபாய் 1 லட்சத்தை அன்றே கொடுத்து விட்டார். 4-5 ஆண்டுகளுக்கு முன்பே. அதை வைப்பு நிதியாக வைத்துக் கொள்ளுங்கள், இது அருமையான தொண்டு, இதை தொடர்ந்து செய்யுங்கள் என்று எங்களையெல்லாம் ஊக்கப்படுத்தி தவத்திரு சாமிகளோட அவரிடம் தன்னுடைய பங்களிப்பாக 1 லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்க அவர் முன்மொழிந்துதான் அது வழியாக பல வைப்பு நிதிகள் சேர்ந்து கொண்டே வருகிறது. அந்த பணியிலே அவருக்கு நீதியரசர் அவர்களை ஞானப்பிரகாசம் அவர்களை வணங்கி வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்கின்றோம். அடுத்தது எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்களையும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களையும் வணங்கி வருக வருக என்று உளமாற வரவேற்கின்றேன். மேடையில் வீட்டிருக்கின்ற 1000 பேருக்கு சமமானவர்கள், மேடைக்கு முன்பு வீட்டிருக்கின்ற 10,000 பேருக்கு சமமானவர்கள் என்று உங்களை எல்லாம் பாராட்டி போற்றி தனித்தனியே தான் சொல்ல வேண்டும். நேரங்காலம் கடந்து கடந்து கருத்தில் கொண்டு இந்த இணைய நிகழ்ச்சியை கலந்து சிறப்பித்துக்கின்ற உங்கள் அத்துணை பேர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக இந்த பள்ளியின் மாணவர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டுதோறும் உறுதுணையாக இருந்து இந்த போட்டிகளில் வரும் 2000 மாணவர்களை ஒழுங்குபடுத்தி அதை தனித்தனி போட்டிகளில் வகுப்பறையில் பிரித்து வைத்து சிறப்பாக பணியாற்றி வெற்றிகரமாக இதில் வெற்றிகள் தோல்வி காண்ப ஒத்துழைத்த அத்துணை ஆசிரியர் பெருமக்களும் தலைமை ஆசிரியர் உள்பட்ட அத்துணை ஆசிரியர்களுக்கும் வருக வருக என்று வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சுவாமிகளின் பேரப்பள்ளியாக இருந்து இந்த பள்ளியை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற திரு குரு அவர்களையும் அவர் தம் அன்னையார் அவர்களையும் வணங்கி பாராட்டி வருக வருக என்றேன். இந்த மாணவர்கள், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள், இங்கே பெரியவர்கள் பேசுகின்ற பேச்சிலெல்லாம் உங்கள் உள்ளத்தில் கல்வெட்டு போல் பதித்து கொள்ள வேண்டும். ஏனால் இதுதான் உங்களுக்கு திருக்குறள் நெறியை யார் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்கின்றார்கள் என்று பெரியவர்களெல்லாம் வாழ்த்து கூறியிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு குறளை நமது குறிக்கோளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் ஏற்றுக்கொண்ட ஒரு குறள், எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவர்களும் செல்வர்க்கே செல்லும் தகைத்து என்ற ஒரு குறளை நான் உள்ளத்தில் பதித்து கொண்டேன். அந்த பணிவுதான் என்று இங்கே நிற்க வைத்திருக்கின்றது, தமிழ்ச்செம்மல் விருது வாங்க வைத்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி நன்றி பாராட்டி அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நடுவராக பணியாற்றிய எங்களை ஓய்வு பெற்ற அத்துணை ஆசிரியர் பெருமக்களையும் அரசு அதிகாரிகளையும் நன்கொடை அளித்த சிறந்த தொண்டர்களையும் தனவான்களையும் மகிழ்ச்சியாக வரவேற்று நிருபர்களையும் வானொலி செய்தித்தாள் நிருபர்களையும் வணங்கி வரவேற்க அத்துணை பேரும் வரவேற்று விடுபட்டிருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கூறி வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.
அருள் திரு சக்தியம்மா அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது 500க்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, CT, MRI scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.